மணிமேகலையின் அட்சய பாத்திரத்தை போல மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொருளியல் நெருக்கடி எவ்வளவு இருந்தாலும் ஏழை எளிய மக்கள் பால் கொண்ட கருணையின் அடிப்படையில வாரி வழங்குகிற அந்த உன்னத உணர்வை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில 110 விதியின் கீழ் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அறிவிப்பை மனம் நிறைந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வரவேற்கிறோம். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, காயம்பட்டு உயிர் பிழைக்க முடியுமா என தவித்துக் கொண்டிருக்கிறவனுக்கு 108 என்று ஒன்று வந்தால் அவனுக்கு நம்பிக்கை கிடைத்து விடுகிறது. அது நம்மை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் சேர்க்கிறது. 110 என்று ஒன்று வந்தால் ஏதோ ஒரு பெரிய அறிவிப்பு வரப்போகிறது என்கிற அடிப்படையில ஒரு தாய் தின்பண்டங்களை பிள்ளைகளுக்கு எடுத்து வைத்திருப்பாள். தாய் அதை எடுத்து பிரிக்கிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை போல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 110 ஒரு அறிவிப்பை அறிவிக்கப் போகிறார் என்று சொல்லுகிற போது அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நான் கூட உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோள் வைக்கலாம் என்று கருதுகிறேன். தயவு செய்து நன்றி சொல்வதற்கு என்று ஒரு நாள் தனியாக ஒரு நாள் சட்டமன்றத்தை நடத்த வேண்டும் என்று கேட்கிற அளவிற்கு எந்த அறிவிப்புக்கு நன்றி சொல்வது எதை விடுவது என்று சொல்ல முடியாத அளவிற்கு அவ்வளவு பெரிய அறிவிப்புகளை செய்திருக்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் உச்சமாக மாண்பமை மறைந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களது பிறந்த நாளை செம்மொழி நாளாய் அறிவித்திருக்கிறீர்களே, அது கோடானு கோடி தமிழ் மக்களுடைய உள்ளத்தில் பாறை வார்த்திருக்கிறது. நான் இருக்கிற காட்டுமன்னார் கோவிலில் கூட வெறும் வாக்குக்காக இவை நடத்தப்படுவதில்லை. வெறும் வாக்குகளை அணுகி அந்த எதிர்பார்ப்பிலே இந்த அறிவிப்புகள் வரவில்லை. ஏனென்றால் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்திருக்கிற தமிழர்களுக்கு வாக்கு கிடையாது, வாக்குரிமை, நமக்கு வாக்களிக்கிற உரிமை கிடையாது. ஆனால் நான் இருக்கிற காட்டுமன்னார் கோவிலிலே இலங்கை தமிழருக்கு மறுவாழ்வு மையத்திலே சற்றேறக்குறைய 150 வீடுகளை நம்முடைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அண்மையிலே திறந்து வைத்தார். மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு மஸ்தான் அவர்கள் அதை கட்டி கொடுத்தார் என்பதை மகிழ்வோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைவாக ஒரே ஒரு செய்தி, ஏற்கனவே நாம் தந்திருக்கிற பிரதமர் மற்றும் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டத்தின் அடிப்படையில சற்றேறக்குறைய 1 லட்சம் வீடுகள் கட்டப்படாமல் இருக்கிறது. அவற்றை கட்டுவதிலே உள்ள இரண்டு சிக்கல்களை மாத்திரம் அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஒன்று, அந்த இடங்களை கொஞ்சம் மேம்படுத்தி தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாவது, மணல் போன்ற சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த வீடுகளை கட்டுவதற்கும் அந்த திட்டத்திற்கான உரிய மறுபெயரை வைப்பதற்கும் தமிழக அரசு பரிசீலிக்கும் என்று கருதி நம்பி இந்த மிகச்சிறந்த அறிவிப்பை மனம் நிறைந்து வாழ்த்தி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.